அண்மை செய்தி. போலீசாரால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அஜித்தின் வாய், பிறப்புறுப்பு மற்றும் காதுகளில் மிளகாய் பொடி போடப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். திருப்புவனம் இளைஞர் அஜித் காவல் மரண வழக்கை சிறப்பு குழு அமைத்து சிபிசிஐடி விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் உள்ளார். சரவணன், வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல் மரண வழக்கு தொடர்பாக சிபிசிஐடிக்கு ஏற்கனவே மாற்றி தமிழக காவல்துறை வந்து உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில சிபிசிஐடியுடைய சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. திருப்புவனம் இளைஞர் அஜித் காவல் மரண இந்த வழக்கை சிறப்பு குழு அமைத்து சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று மதுரை அமர்வு உணர்வு பூர்வமான மற்றும் நியாயமான முறையில் அஜித் மரண வழக்கை சிபிசிஐடி சிறப்பு குழு விசாரிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சட்டவிரோத காவல் மரண வழக்கில் தொடர்புடைய உயரதிகாரிகள் முதல் உயரதிகாரிகள் முதல் அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த வழக்கில் ஏற்கனவே ஐந்து பேர் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டு வழக்கு மேல் விசாரணைக்காக சிபிஐக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு இந்த விவகாரத்தில் தொடர்ந்து மனுதாரர்கள் தொடர்ந்த அந்த விசாரணை வழக்கின் அடிப்படையில பல்வேறு விசாரணையை முன்வைத்து பல்வேறு கேள்விகளை முன்வைத்தது. இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் காவல்துறை வந்து மேற்கொள்ளாமல் விட்ட நடவடிக்கைகள் குறித்தும் காவல்துறையுடைய அலட்சிய மெத்தன போக்குகள் குறித்தும் சுட்டிக்காட்டி தொடர்ந்து வந்து நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் இன்று இந்த வழக்குல அடுத்ததாக சிபிசிஐடி சிறப்பு குழுவை அமைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே வந்து சிறப்பு குழுவை அமைப்பதற்கான அவசியம் என்னவென்றால், இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவலர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த காவலர்களை இந்த விசாரணைக்கு ஒரு சட்டவிரோத விசாரணைக்கு ஒரு சட்டவிரோத காவலில் எடுத்து ஒருவரை விசாரிப்பதற்கு தூண்டியது யார்? அவருடைய அதிகாரிகள் என்றால் அந்த உயர் அதிகாரிகள் வந்து டிஎஸ்பி, எஸ்பி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். எனவே அவர்களை விசாரிக்க வேண்டும் என்றால் ஒரு ஐபிஎஸ் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரியை வந்து இதில் விசாரணை அதிகாரியாக இருக்க வேண்டும். சிபிசிஐடியை பொறுத்தளவுல சாதாரணமாக ஒரு விசாரணை அதிகாரி என்று ஒரு டிஎஸ்பியோ ஒரு காவல் ஆய்வாளரையோ இந்த வழக்கிலை வந்து நியமிக்க முடியாது என்பதால் ஒரு சிறப்பு குழு அமைத்து விசாரிப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறப்பு குழுவுல தேவையான மற்ற துறைகளை சார்ந்த, குறிப்பாக சைபர் பிரிவு தேவை என்றால் சைபர் தொழில்நுட்ப வல்லுநர்கள் காவல்துறையிலே இருக்கக்கூடியவர்களையும் வந்து இதில் ஒருங்கிணைத்து இதில் வந்து மருத்துவ ரீதியான தேவை இருக்கு என்பதனால மருத்துவ ரீதியான விசாரணை தேவைப்படுகிறது, அல்லது தடயவியல் துறையினரும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் இவர்களை எல்லாமே ஒன்றிணைத்து இந்த சிறப்பு குழுவை ஒன்றிணைத்து இந்த விசாரணையை வந்து மேற்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த வழக்கை பொறுத்தவரை அது போன்ற ஒரு தேவை இருக்கிறது. இந்த இளைஞர் வந்து உயிரிழந்த இடத்துல வந்து தடயங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் வந்து கருதுகிறது. அந்த இளைஞர் தாக்கப்பட்ட இடத்தில் தடயங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் கருதுகிறது. இதில் அதிகாரிகள் வந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை முறையாக எடுக்கவில்லை, அவர்கள் கண்காணிக்க தவறிவிட்டார்கள் என்று காவல்துறை மீதான அதிருப்தி இருக்கிறது. எனவே இப்படி பல கோணங்கள்ல பல கட்டங்கள்ல விசாரிக்க வேண்டியிருக்கிறது. இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு சாதாரண நகை திருட்டு வழக்குல இப்படியான ஒரு தனிப்படையை அனுப்பி விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியதன் காரணமாக ஒரு சிறப்பு குழுவை அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இதிலே உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே சிபிசிஐடி மாற்றப்பட்டிருந்தாலும் சிபிசிஐடியினுடைய சிறப்பு குழு இதை வந்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. திருப்புவனம் இளைஞர் அஜித் மரண வழக்கு, காவல் மரண வழக்கிலே இந்த உத்தரவை வந்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பு குழு என்பது உணர்வு பூர்வமான மற்றும் நியாயமான முறையில் இந்த இந்த வழக்கை சிபிசிஐடி சிறப்பு குழு விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். சட்டவிரோத காவல் மரண வழக்கில் தொடர்புடைய உயரதிகாரிகள் முதல் அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்றும் நீதிபதிகள் இதிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த முன்னதாக இந்த வழக்குல வந்து பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்த நீதிமன்றம் இதில் வந்து காவல்துறையால் வந்து விசாரிக்காமல், முறையாக விசாரிக்காமல் இருந்ததன் காரணமாக இந்த இரத்தக்கரை உள்ளிட்ட அந்த சாட்சியங்கள் எல்லாமே வந்து அதில் இல்லாமல் இருக்கிறது. அதை அதை அந்த சாட்சியங்களை பாதுகாக்க தவறிய அதிகாரிகள் மீது, குறிப்பாக எஸ்பி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்த நிலையில் இந்த சிபிசிஐடியினுடைய அடுத்த கட்ட விசாரணை முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கருதுவதனால் நீதிமன்றம் இந்த சிறப்பு குழுவை அமைத்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இளைஞர் அஜித்தினுடைய காவல் மரண வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற ஆட்சேபனை இல்லை என்றும் தமிழக அரசு இதில் வந்து இந்த உயர்நீதிமன்றத்துல மதுரை அமர்வில் இவ்வாறு வந்து தமிழக அரசும் வந்து தெரிவித்திருக்கிறது. சிபிசிஐடிக்கு வந்து இந்த வழக்கை வந்து மாற்றி இருக்கிறது தமிழக அரசு. ஏற்கனவே சிபிசிஐடி சிறப்பு குழு அமைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில் இளைஞரினுடைய இந்த இளைஞர் காவல் மரண வழக்கை சிபிஐ விசாரணைக்க வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்றும் தமிழக அரசு வந்து அதிலே தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில இவ்வாறு தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அதில் வந்து விசாரணைக்கு, அதாவது சிபிஐனுடைய விசாரணைக்கு மாற்றுவதற்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனும் இல்லை என்று தமிழக அரசு நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறது. மனுதாரர்கள் ஒருவேளை வந்து இதில் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும், தமிழக காவல்துறையினுடைய விசாரணையிலே குறிப்பாக ஏற்கனவே விசாரித்த காவல்துறை மீதுதான் குற்றச்சாட்டு, எனவே தமிழக காவல்துறையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று மனுதாரர்கள் ஒருவேளை கருதினால் அது தொடர்பாக அவர்கள் வந்து ஆட்சேபனை தெரிவித்தால் அதற்கு சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கூறினால் அதில் எந்த விதமான ஆட்சேபனை இல்லை என்று தமிழக அரசு வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றால் எந்த விதமான ஆட்சேபனை இல்லை என்றும் தமிழக அரசு குறிப்பிட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.